அஸ்லாம் வலைக்கம் வஹமத்துல்லாஹி வரகாத்து என் பேர் அப்துல் பாசித் மூணாம் ஆண்டு ஆராய்ச்சி கல்வி இருக்கேன் கோயம்புத்தூர் பாரதியார் யூனிவர்சிட்டியில் டைம் கம்மியாக இருக்க காரணத்தினால நம்ம டைரெக்டாக நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போயிடுவோம் டென்த்து டுவெல்த்து படித்து முடிச்சுட்டு இருக்கவங்க முடிச்சிருக்கவங்க டுவெல்த்தில் பயாலஜி குரூப் எடுத்து படிச்சுட்டு நம்மளோட காலேஜ் படிப்பை வந்து இந்த லைஃப் சயின்ஸ்லயே கண்டினியூ பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க இல்ல டென்த் முடிச்சுட்டு பிளஸ் ஒன் பிளஸ் டூவில் பயாலஜி குரூப் எடுக்கலாமா இல்ல ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் குரூப் எடுக்கலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாமே வந்து பயாலஜி குரூப் எடுக்கிறவங்க வந்து நோட் பண்ணிங்க நான் அடுத்து சொல்ல போறது எல்லாமே ஓகே பயாலஜினா என்ன இது வந்து ஒரு குரூப் ஆஃப் ஃபீல்டு ஓகேவா எப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிறைய டிசிப்ளின்ஸ் இருக்குது பத்து ப பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு டிசிப்ளின்ஸ் டிசிப்ளின்ஸ் எல்லாமே கலந்தது தான் இந்த பயாலஜின்னு சொல்லிட்டுங்கிற குரூப் அதை வந்து இன்னொரு பேரை லைஃப் சயின்ஸ்னு சொல்லுவாங்க இதில் வந்து நம்ம எதை நம்ம வந்து குறிப்பிட்டு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னாக்கா பாட்டனி விச் மீன்ஸ் பாட்டனியை வந்து பிளான் சயின்ஸ்னு சொல்லுவாங்க பிளான் பயோடெக்னாலஜின்னு சொல்லுவாங்க சிம்பிளாக சொல்லப்போனால் தாவரவியல் இந்த தாவரவியலில் இப்போ கரண்ட்டாக என்ன ரிசர்ச் போயிட்டு இருக்கு இந்த தாவரவியலை படித்தா நம்மளுக்கு என்ன ஸ்கோப் இருக்கு இதில் இப்போது கரண்ட்டாக இந்த தாவரவியல் அட்வான்ஸாக எந்த மாதிரி அந்த இது போயிட்டுருக்கு சயின்டிஸ்ட் எந்த மாதிரி இந்த தாவரவியல் இதை வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்காங்கிறது தான் நான் வந்து மூணு குரூப்பாக நான் பிரித்து நான் வந்து இது பண்ணியிருக்கேன் நாலு குரூப்பாக அதை நீங்கள் போகும்போது நீங்கள் நோட் பண்ணீங்க தாவரவியல் இதுக்கப்புறம் எடுத்து காலேஜில் படிக்கணும் நம்ம மேற்படிப்பில் தாவரவியலில் போகணுங்கிறவங்க அதை நோட் பண்ணி ஓகே அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளான்ட் மாலிகுலார் ஃபார்மிங் பிளான்ட் மாலிகுலார் ஃபார்மிங் இல்லை அதை வந்து ஃபார்மிங்னு சொல்லுவாங்க நம்மளுக்கு தெரியும் ஃபார்மிங்னால் என்னது நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் தான் நம்ம ஃபார்மிங்னு சொல்லுவோம் இது என்ன பிளான்ட் மாலிகுலர் ஃபார்மிங்கிறதுனா நம்ம பிளான்ட்டை வந்து ஒரு பயோரியாக்டரா நம்ம யூஸ் பண்ணி அதில் நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்மளுக்கு தேவையான ம மருத்துவ விஷயங்களாக இருக்கட்டும் நம்மளுக்கு தேவையான வேற சிந்தட்டிக் விஷயமா இருக்கட்டும் அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது அடுத்தது பிளான்ட் மெட்டபாலிக் இன்ஜினியரிங் அதுக்கு அடுத்தது டிஎன்ஏ பார்கோடிங் நெக்ஸ்ட்டு பிளான்ட் மைக்ரோப் இன்ட்ராக்ஷன் இந்த நாலு இதுதான் இப்ப தாவரவியல் வந்து விச் மீன் பாட்டனியில வந்து அட்வான்ஸா போயிட்டு இருக்கக்கூடிய ஏரியா ஓகே ஃபர்ஸ்ட் பிளான்ட் மாலிகுலார் ஃபார்மிங்னா என்னது அது எதுக்கு அந்த ஃபீல்டெல்லாம் என்ன அதில் என்ன சயின்டிஸ்ட் எதுக்கு சாதிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அதில் என்ன செய்ய முடியும்னாக்கா நம்ம வந்து அந்த பிளான்ட்டை வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை வந்து அதில் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு என்சைம்ஸு ஆன்டிஜென்ஸு வேக்சின்ஸு ஆன்டிபாடி இதுக்கு பெஸ்ட்டு உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோவிட் நைன்டீன் வந்துச்சுல கொரோனா அந்த டைம் பீரியடில் கோவேக்சின் அந்தமாரி நிறைய கோ கோவிடு கோவிஷீல்டு அந்தமாதிரி நிறைய வேக்சின்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க இதில் பெ மெயினாக என்னான்னு பார்த்தீங்கன்னாக்கா கோவி கோவிஸ் கோவிசன்ஸ்னு சொல்லிட்டு இதை வந்து கனடா பேஸ் பண்ண ஒரு பிளான்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அதை வந்து அந்த கனடன் கவர்மெண்ட்டும் அப்ரூவ் பண்ணி இதை வேர்ல்டு வைடில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணியிருக்காங்க பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டப்ளியூஹெச்ஓவும் அதை அங்கீகரிச்சு இதில் என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னாக்கா நம்ம மற்ற சிஸ்டத்தில் இதை மாரி வேக்சினை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி கொண்டு வரத்துக்கும் இந்த பிளான்டில் கொண்டு வரத்துக்கும் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்குது மற்ற சிஸ்டத்துக்கு நம்ம போகும்போது போது டைம் நம்மளுக்கு ஆகும் இப்போ திடீர்னு ஒரு அவுட் பிரேக் வந்துருச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு உடனே நம்மளுக்கு அந்த வேக்சின் தேவைப்படும் இதே நம்ம பிளான் சிஸ்டம்னு அப்படின்னு நம்ம போனோம் அப்படின்னாக்கா நம்ம உடனே அதுலேருந்து நம்ம ஒரு வேக்சினை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துட முடியும் இதுதான் இதில் ஒரு அட்வான்டேஜ் ரெண்டாவது அட்வான்டேஜ் மெயினான அட்வான்டேஜ் என்னன்னா காஸ்ட் இதே மஸ்ட் மற்ற சிஸ்டத்தில் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய காஸ்ட்டுக்கும் பிளான் சிஸ்டத்தில் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய காசுக்கும் ரொம்ப கம்மியாக இருக்கும் மற்ற சிஸ்டத்தை கம்பேர் பண்ணும் போது இதனால என்ன ப்ளஸ் பாயிண்ட்டுனாக்கா மற்ற சிஸ்டத்தில் உள்ள ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வேக்சினும் ஒரு விலை விற்கிது அப்படின்னா அதை விட பத்து மடங்கு விலை வந்து இந்த பிளான் சிஸ்டத்தில் ப்ரொடியூஸ் பண்ணதுனால அந்த விலை பத்து வில மடங்கு விலை நம்ம கம்மியாக நம்ம வந்து நம்மளால் வாங்கிக்க முடியும் மக்களுக்கு அது பயன்படும் இதில் இன்னும் அட்வான்ஸாக என்ன பண்ணுறாங்கன்னாக்கா கிறிஸ்பேர் கேஸ் நாய் நீங்கள் வந்து டுவெல்த்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க இதை பற்றி ஜஸ்ட் ஒரு இன்ட்ரட்ஷனாக படிச்சிருப்பீங்க என்னென்னா பிளான்ட்ல உள்ள டிசீஸ் காஸ் பண்ணக்கூடிய ஜீனை வந்து நான் இது பண்ணி கட் பண்ணி அந்த பிளான்ட்டை வந்து டிசீஸே இல்லாமல் வளர வைக்கிறது இது வந்து ஃபார்மர்ஸுக்கு அந்த அந்தளவுக்கு அந்த ஃபீல்ட்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னடா இடம் பண்ணலான்னு பாருங்கள் அந்த ஒரு பிளான்ட் வந்து ஒரு ஈல்டு கொடுக்குது சப்போஸ் ஒரு வந்து ஒரு ஒரு ரைஸ் இருக்குது அது வந்து குறிப்பிட்ட ஈல்டு கொடுக்குது இந்த மூணு மாதத்துக்குள்ளே இந்த ஆறு மாதத்துக்குள்ளே அப்படின்னா அந்த ஈல்டை வந்து நம்மளால் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு இது பண்ண முடியும் இன்க்ரீஸ் பண்ண முடியும் இது மூலிமா நம்ம வந்து அந்த காஸ்ட்டையும் கம்மி பண்ண முடியும் ரெண்டாவது மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கவும் முடியும் ரெண்டாவது டிசீஸ் ரெசிஸ்டண்ட் நம்ம பார்த்துருப்போம் பிளான்ட்டுக்கு வந்து இப்போ ஃபார்மர்ஸ் எல்லாமே வந்து பிளாண்ட்டுக்கு வரக்கூடிய நோயினால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கிக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் இந்த பிள பிளான்ட்டே வந்து டிசீஸுக்கு ரெசிஸ்டண்டாக இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு அந்த நஷ்டமும் வராது ரெண்டாவது வந்து ஃபுட்டு ஃபுட்டு இண்டஸ்ட்ரியில் வந்து அந்த எல்லாருக்கும் போய் ஃபுட்டு கிடைக்கிற மாதிரி அந்த இதுக்கு முன்னாடி கிரீன் ரெவல்யூஷன் வந்த மாதிரி ஃபுட்டு இண்டஸ்ட்ரியில் பஞ்சம் வராது இது இன்னொரு படி மேலே போய்னா கிளைமேட் ரெசிஸ்டண்ட் உங்களுக்கு தெரியும் இப்போ வந்து கிளைமேட்டு மாறிட்டுருக்கு எப்போ இப்போது போன வருஷம் இருந்த வெயிலோட அந்த டெம்பரேச்சர் வந்து இந்த வருஷம் கிடையாது அதை விட அதிகமாக தான் இருக்குது மழையும் அதிகமாக தான் இருக்குது பனியும் அதிகமாக தான் இருக்குது எல்லாமே இப்போ கிளைமேட் மாறிட்டு வரும்போது அந்த கிளைமேட்டுக்கு தோ மாதிரி இந்த பிளான்ட் எல்லாமே நம்மளால் விவசாயம் பண்ண முடியல அதுக்கு வந்து என்ன இப்போ சயின்டிஸ்ட்டை கண்டுபிடிச்சிட்டு கண்டுபிடிச்சிட்ருக்காங்கன்னாக்கா இந்தமாதிரி கிளை எந்த இந்த கிளைமேட்லையும் மீன் ஹாட்டராக இருந்தாலும் கோல்டாக இருந்தாலும் நல்ல வறண்டு இருந்தாலும் என்ன இருந்தாலும் அந்த பிளான்ட் வந்து அதில் சர்வே ஆகிற மாதிரி அந்த பிளான்ட்டை வந்து ஜெனட்டிக் இன்ஜினியரிங் பண்ணி இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க ஓகே அடுத்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா மெட்டபாலிக் இன்ஜினியரிங் இந்த மெட்டபாலிக் இன்ஜினியரிங்னா என்னன்னாக்கா இப்போ சப்போஸ் இயற்கையாகவே ஒரு பிளான்ட்டில் வந்து ஒரு காம்பவுண்ட் வந்து இருக்கு அந்த காம்பவுண்ட் வந்து நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு அந்த காம்பவுண்ட் வந்து அதிகமாக அந்த பிளான்ட்ல இருந்தே அதிகமாக ப்ரொடியூஸ் பண்றது இதனால என்ன நடக்கும் அப்படின்னாக்கா அந்த பிளான்ட்ல அதிகமாக அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணும் போது அதை நம்மளுக்கு குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும் போது நம்ம உலக மக்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து நம்மளால கொண்டு போய் சேர்க்க முடியும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும் ரெண்டாவது என்னன்னாக்கா இன்க்ரீஸ் நியூட்ரியன்ஸ் இப்போ ஒரு பிளான்ட்ல வந்து நியூட்ரியன்ட் இருக்குது ஒரு குறிப்பிட்ட ஒரு விட்டமின் ஏயோ இல்லை விட்டமின் பியோ இதே மாதிரி ஒரு பிளான்ட்ல குறிப்பிட்ட நியூட்ரியன்ஸ் இருக்குனாக்கா அந்த நியூட்ரியன்ஸ் வந்து அதிகப்படுத்துறது மூலம் அந்த நியூட்ரியன்ஸ் கம்மியாக இருக்கிற கம்மியாக இருக்கிற பேஷண்ட்ஸ் அதை சாப்பிடும் போது உங்களுக்கு அந்த நியூட்ரியன்ஸோட ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புக்கு வந்து அது போய் இது பண்ணிடும் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க டென்த் புக்லையும் பார்த்துருப்பீங்க டுவெல்த் புக்லேயும் பார்த்துருக்கீங்க கோல்டன் ரைஸை பற்றி படிச்சிருப்பீங்க இது என்னது விட்டமின் ஏ கண்ட்டு அதிகமாக உள்ள ரைஸு இது வந்து மார்க்கெட்லேயே அவைலபிளாக இருக்குது இது எல்லாமே இந்த மெட்டபாலிக் இன்ஜினியரிங் மூலயமா இது பண்ணது தான் என்னன்னா இந்த ரைஸ் சாப்பிட்றது மூலியமாக விட்டமின் ஏ நம்ம உடம்புல வந்து விட்டமின் ஏ டிஃபிஷியன்சி இருக்கவங்களுக்கு வந்து இது வந்து விட்டமின் ஏ வந்து அதிகப்படுத்தும் ரெண்டாவது விட்டமின் இதுவும் இப்போ ரிசர்ச்சில் போயிட்டுருக்கு இன்னும் கமர்ஷியலைஸாக வரலை ஆனால் இன்னும் ரிசர்ச்சில் போயிட்டுருக்கு ரிசர்ச்சில் ப்ரூவும் பண்ணிட்டாங்க விட்டமின் இ இ அதிகமாக உள்ள ரைஸ் இன்னும் சொல்ல போனா இந்த இதை மாதிரி மாஸ் சினிக்கர்ஸ்ங்கிற பெரிய பெரிய கம்மியெல்லாம் என்ன பண்றாங்கன்னா பீனட் பிளான்ட்ல வந்து அந்த பீனட்ல உள்ள இதை வந்து அதிகப்படுத்தி அது மூலியமா அவங்களோட ப்ரொடக்ஷனை வந்து அதிகப்படுத்துறாங்க ஏன்னா இருந்தே அதை அதிகப்படுத்தும் போது அவங்களுக்கு அதிகமான அந்த நியூட்ரிஷன் கிடைக்கும் போது அவங்களோட ஒரு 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 வாட்டி ரிலீஸ் பண்ணும் போது எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸ்ட்ரா டென் பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நியூட்ரிஷன் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க ஓகே மூணாவது வந்து டிஎன்ஏ பார்கோடிங் இது எதுக்கு இந்த டிஎன்ஏ பார்கோடிங் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா இதில் நீங்கள் இந்த படத்துலேயே பார்த்தாலே தெரியும் இந்த ரெண்டு பழம் இருக்குல்ல இந்த ரெண்டு பழத்தையும் பாருங்கள் ரெண்டு பழமும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கா ஆனால் அது ரெண்டு பழமும் ஒரே பழம் கிடையாது என்ன வித்தியாசம் அப்படின்னாக்கா ஒன்று வந்து சாப்பிட சாப்பிட்றதுக்குள்ள எடிபிள் ஃப்ரூட்டு இன்னொன்று வந்து பாய்சன் ஃப்ரூட்டு அதேமாரி பாருங்கள் இந்த தேனில் வந்து கலப்படம் வருது ஓகேவா அதே மாதிரி இந்த மஞ்ச தூள் எல்லாம் கலப்படவர் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு சிமிலரா இருக்கிற ஆர்கானிசத்தையுமே அதோட டிஎன்ஏ அனலைஸ் பண்ணி அந்த டிஎன்ஏ மூலியமா இல்ல இது இந்த ஆர்கனிசம் தான் இது இந்த ஆர்கானிசம் தான் சொல்லிட்டு அதை டிஃப்ரெண்ட் பண்றது இது மூலயமா என்னத்தை நம்ம வந்து குறைக்க முடியும் என்னத்தை வந்து போக்க முடியும்னாக்கா இதை மாதிரி அடல்ட்ரேஷன் கலப்படத்தை நம்மளால போக முடியும் தேனுன்னு சொல்லிட்டு பொய்யான தேனை அவங்க விறாங்கன்னா அதை நம்ம அந்த இதை ஏன்னா தேனுக்குள்ளே வந்து அந்த பாலன் கிரன்சென்ட் இருக்கும் அதில் டிஎன்ஏ இருக்கும் அதை அனலைஸ் பண்ணுற முடியும் இது ஒரிஜினல் தேனா இல்லை வந்து வேறு ஏதாவது கலப்படப்பட்டப்பட்ட தேனாங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அதேமாரி தான் எல்லாத்துக்குமே மஞ்சள் தூள் மிளகாத்தூள் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ கலப்படம் நடந்துட்டு இருக்கு இப்போ ஈவன் டீ தூள்ல கூட கலப்படம் நடக்குது அது எல்லாத்தையுமே இந்த இது மூலியமாக கண்டுபிடிக்க முடியும் இது எல்லாத்துக்குமே என்னன்னா இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்டாண்டர்ட் என்ன வச்சுருக்காங்கன்னாக்கா இந்த கோடிங் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க ஒரு ஒரு கம்பெனியுமே எந்த கம்பெனி இது பண்ணாலுமே அவங்க ஒரு பார்க்கோடு சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும் இந்த இதுதான் நாங்கள் இந்த இந்த ப்ராடக்ட்டுக்கு இந்த இந்த பிளான்ட்ல இருந்து தான் நாங்கள் வந்து எடுத்துட்டு இருக்கோம் இதுதான் ஒரிஜினலாக இது பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு பார்க்கோடிங் சர்டிஃபிகேட் கேட்டுட்டு இருக்காங்க ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுல ஒரு அட்வான்ஸ் என்ன விஷயம்னாக்கா இப்போ வந்து இந்த நான் சொன்ன மாதிரி கிளைமேட் சேஞ்ச் நடந்துட்டு இருக்கனால இது எல்லாத்துக்குமே சென்சார் பேஸ்டா போயிடுச்சு எப்படின்னா சென்சார் எப்படின்னா பயாலஜிக்கல் மார்க்கர்னு சொல்லுவாங்க அந்த சென்சார் மூலிமா எப்படின்னா சாயில்ல எவ்வளவு நியூட்ரியன் இருக்கு பிளான்ட்ல வந்து எவ்வளோ நியூட்ரியன்ஸ் இருக்குது பிளான்ட்டுக்கு கரெக்டான விதத்தில் தண்ணி இருக்கா இல்லை வந்து பிளான்ட் வந்து வாடிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து இருந்த இருந்தே நம்ம பார்த்துக்க முடியும் ஜஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்க முடியும் அந்த மாரி சிஸ்டமும் இப்போ வளர்ந்துட்டு இருக்கு இது மூலிமா என்னான்னாக்கா ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்டில் நம்மளால் அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணி அதிகமாக ஈல்டு எடுக்க முடியும் ஓகே கடைசியாக பார்க்க போகிற என்னன்னா பிளான்ட் மைக்ரோ இன்ட்ராக்ஷன் இந்த ஃபீல்டில் என்ன விஷயம் இது என்ன டெவலப் ஆகிட்டுருக்கு அப்படின்னாக்கா பிளான்ட்டுக்கும் அந்த சாயில வளரக்கூடிய மைக்ரோப்ஸுக்கும் என்ன இன்ட்ராக்ஷன் இருக்குது ஏன்னால் இந்த பிளான்ட்டுங்கும் போது வெறும் நம்ம தண்ணி ஊற்றுறதுனாலையோ மண்ணில் உள்ள நியூட்ரிஷன்னாலே வளரது கிடையாது மண்ணில் உள்ள நியூட்ரிஷன் அந்த பிளான்ட்டுக்கு போய் சேரணுங்கிற சேரணுன்னாலும் அங்கே மண்ணில் உள்ள அந்த உள்ள பேக்டீரியா இது எல்லாமே ஃபங்கஸ் இது எல்லாமே சேர்ந்து தான் மண்ணில் உள்ள நியூட்ரிஷனை வந்து பிளான்ட்டுக்கு வந்து எடுத்து கொடுக்குது பிளான்ட்டால் டைரெக்டாக எடுத்துக்க முடியாது அப்போது இதைப்படுத்தி ஸ்டடி பண்ணும் போது நம்மளால் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னா அதோடய ஈல்டை வந்து முப்பது பர்சன்ட் நம்மளால் இன்க்ரீஸ் பண்ண முடியும் பண்ணியிருக்காங்க இது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ரெண்டாவது ஃபெர்டிலைசர் யூஸை வந்து நம்மளால் கண்டிப்பாக கம்மி பண்ண முடியும் ஃபெர்டிலைசர் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் பிளான்ட் வந்து மண்ணில் உள்ள நியூட்ரிஷன் எல்லாமே எடுத்து நிறையா வளரணும் இல்லை நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக நியூட்ரிஷன் போட்டு அந்த பிளான்ட்டை வளர்க்குறதுக்காக இதே நம்ம வந்து இந்த பிளான்ட் மைக்ரோ இன்ட்ராக்ஷன் மூலமாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபெர்டிலைசர் யூஸே இல்லாமல் அந்த மண்ணில் உள்ள நியூட்ரிஷனை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பிளான்ட்டை எடுக்க வைக்க முடியும் மூணாவது வந்து மூணாவது வந்து சாயில் ஹெல்த் சாயல் ஹெல்த்தை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ண முடியும் ஆர்டிஃபிஷியல் ஃபெர்டிலைசர் போடுறதுனால மண்ணில் உள்ள மைக்ரோப்ஸ் எல்லாமே இறந்து போகுது ஏன்னா நம்ம ஆர்ட்டிஃபிஷியல் ஃபெர்டிலைசர் போடுறது எல்லாமே வந்து உப்பு ஓகேவா அந்த உப்பு போகிறதுனால மண்ணில் உள்ள மைக்ரோப்ஸ் இறந்து போகிறது இதை நம்ம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணோம்னாக்கா அந்த மைக்ரோப்ஸ்லேருந்தே ஒரு வழியை நம்ம கண்டுபிடிச்சா அதை ப்ரூவ் பண்ணுறது மூலியமாக பிளான்ட்டில் வந்து ஆர்டிஃபிஷியலாக நம்ம போகாமல் இயற்கையாக உள்ள அந்த மைக்ரோப்ஸை வச்சு பிளான்ட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியுங்கிறத ஸ்டடி பண்ண முடியும் ஓகே இந்த படிப்பு இப்போ நான் சொன்னல இந்த கோர்ஸ் எல்லாமே ரிசர்ச்ல உள்ள கோர்ஸு இப்போ அது படிக்கிறதுக்கு நம்ம ரிசர்ச் லெவலுக்கு போகணும் விச் மீன் பிஹெச்டி வரைக்கும் போகணும் அப்போ பிஹெச்டி வரைக்கும் போகணும்னா நம்ம பிஎஸ்சியில் என்ன எடுத்து படிக்கணும் டுவெல்த்துக்கு அப்புறம் டுவெல்த்தில் பயாலஜி குரூப் எடுத்து படிக்கணும் பிஎஸ்சியில் வந்து பிளான் பயாலஜி அண்ட் பயோடெக்னாலஜி இல்லைனா பாட்டனி இல்லைனா பிளான் சயின்ஸ் ஓகேவா அப்புறம் எம்எஸ்சியில் மாதிரி பிளான் பயாலஜி அண்ட் பயோடெக்னாலஜி ஏன்னா பிளான் பயாலஜி அண்ட் பயோடெக்னாலஜிங்கிற கோர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் எல்லா காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸில் அவைலபிள் கிடையாது பாட்னி தான் எல்லா இடத்துலையும் அவைலபிள் இருக்கு எல்லா கவர்மெண்ட் காலேஜ் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துலயுமே பாட்னி அவைலபுள் அதனால பாட்னியாக இருந்தாலும் ஓகே பிஎஸ்சி எம்எஸ்சி வந்து பாட்னி இல்லைன்னா பிளான் பயாலஜி பிளான் பயோடெக்னாலஜி லாஸ்டாக பிஹெச்டி இன் பிளான் சயின்ஸ் தான் நீங்கள் நான் இப்போ சொன்னனே இதை விட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஃபீல்டு இருக்கு பாட்னிக்குள்ளேயே அந்த ஃபீல்டை வந்து நம்ம தான் எடுக்க முடியும் இந்தியாவில் உள்ள டாப் ரிசர்ச் இன்ஸ்டியூட் இது தான் பிளான்ட்டுக்கினே உள்ள பிள டாப் ரிசர்ச் இன்ஸ்டியூட் பாருங்கள் என்ன நடக்குன்னு பாருங்கள் இந்தியன் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் இன்ஸ்டியூட் ஐஏஆர்ஐ நியூ டெல்லியில் நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் பிளான் ஜீனோமிக் ரிசர்ச் என் என்ஐபிஜிஆர் நியூ டெல்லி இன்டர்நேஷ்னல் சென்டர் ஃபார் ஜெனெட்டிக் இன்ஜினியரிங் அண்ட் பயோடெக்னாலஜி நியூ டெல்லி சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிசனல் அண்ட் ஆரோமேட்டிக் பிளான்ஸ் சி மேப்னு சொல்லுவாங்க லக்னோ நேஷ்னல் பொட்டானிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் லக்னோ இன்ஸ் இன்டர்நேஷனல் கிராப் ரிசர்ச் இன்ஸ்டியூட் ஃபார் செமி ஏரிட் கிராப்ஸ் ஹைதராபாத் லாஸ்ட்டாக இருக்குது பாருங்க இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபாரஸ்ட் ஜெனெட்டிக் அந்த ட்ரீ ப்ரீடிங் இது எங்கே இருக்குன்னா இங்கே நம்ம கோயம்புத்தூரில் தான் இருக்குது இங்கே வருஷ வருஷம் அவ்வளோ பிஹெச்டி ஸ்டூடெண்ட்டை எடுத்துகிட்டு இருக்காங்க அவ்வளோ பிஹெச்சி ஸ்டூடெண்ட்டாக வெளியில் அனுப்பிட்டுருக்காங்க நான் ஏன் நான் வந்து இன்ஸ்டியூட் நான் சொல்லியிருக்கேன் இதை வந்து நான் வந்து பிஎஸ்சி எம்எஸ்சிக்கு நான் சொல்லேன் இதை வந்து நான் வந்து பிஹெச்டிக்கு சொல்கிறேன் ஏன் நம்ம வந்து மாதிரி இன்ஸ்டியூட்டில் போய் பண்ணணுங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா மற்ற காலேஜஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கிறவங்க எல்லோருமே ப்ரொஃபஸர்ஸ் இருப்பாங்க ரிசர்ச் ப்ரொஃபசர்ஸ் இருப்பாங்க ஆனால் மாதிரி இன்ஸ்டியூட்டில் தான் யார் இருப்பாங்கனாக்கா ரிசர்ச் சயின்டிஸ்ட் இருப்பாங்க சயின்டிஸ்ட் ஏ பிசிடிஇன்று இருக்கும் ஒரு ஒரு கிரேட்டில் இருப்பாங்க அது எப்படின்னா நம்ம அகாடமிக்கில் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அசோசியேட் ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸர்னு சொல்கிறோம்ல அந்தமாரி கிரேடில் வந்து இங்க இதில் வந்து சயின்டிஸ்ட் இருப்பாங்க யூனிவர்சிட்டிஸுக்கும் காலேஜஸ்க்கும் இன்ஸ்டியூட்டுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ் அங்கே வந்து ப்ரொஃபசர்ஸ் இருப்பாங்க ரிசர்ச் ப்ரொஃபஸர்ஸ் டீச்சிங் ப்ரொஃபஸர்ஸ் இருப்பாங்க இங்கே வந்து ரிசர்ச் சயின்டிஸ்ட் இருப்பாங்க ஃபீல்டு ரிசர்ச் சயின்டிஸ்ட் இருப்பாங்க இங்கே போய் இது பண்ண முடியும் இங்க இங்கே போய் நம்ம பிஹெச்டி பண்ணும்போது இன்னும் நம்மளோட நாலேஜை நம்ம வளர்த்துக்க முடியும் ஓகே அந்த பிஹெச்டி போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் பிஎஸ்சி எம்எஸ்சி நம்ம படித்தாச்சு பிஹெச்டி போகும்போது நம்மளுக்கு என்ன வயசாகும் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு ஆகிடும் அந்த டைமில் அப்போ வந்து நம்ம வந்து எந்த ஒரு ஜாபுக்கும் போகாமல் நம்ம பிஹெச்டிக்கு போகணுன்னாக்கா நம்ம வீட்டில் அலோவ் பண்ணணும் அதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி இதுமாதிரி நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்குது அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது மூலிமா நம்மளால் ஃபெல்லோஷிப்போடையே நம்ம வந்து பிஎஸ்டி பண்ண முடியும் பாருங்க மாதம் ஃபர்ஸ்ட்டு வருஷத்துக்கு மாதம் முப்பத்தி ரூபா கிடைக்கும் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே நீங்கள் எழுதி கிளியர் பண்ணி நீங்கள் பிஹெச்டி போகும்போது தேர்ட்டி செவன் தௌசண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நம்மளுக்கு கொடுப்பாங்க ஃபர்ஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு அடுத்த மூணு வருஷத்துக்கு ஃபார்ட்டி டூ தௌசண்ட் மொத்தம் ஃபைவ் இயர்ஸுக்கு நம்ம வந்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறது மூலிமா கவர்மெண்ட் கிட்டே ஃபண்டு வாங்கி நம்ம வந்து நம்மளோட ஆராய்ச்சி கல்வியை நம்ம பண்ணலாம் ஸ்லாம் வரைக்கும் வரமத்துள்ள பரகாது